நீங்க போட்டீங்க பரபரப்பா ஓடிற.
ஆஹா.
என்ன எதுல போடவா? மறுபடியாக அமருங்க.
அடடடடடடட.
இப்ப நாங்க குளிர் போய்க்குது.
குளிர் போயிடுச்சா?
நீ தண்ணி விட்டாலே உடம்பு சூடாகிது. நல்லா இருக்குதுங்க.
அப்படியா? டேய், இன்னும் 2 மாத காலம் இருக்குது குளிர்காலம்.
ஏங்க 2 மாசம்.
ஆமா, தை மாசி எப்படி சொல்லக்கூடிய 2 மாதங்கள் கழிந்தால்தான், பங்குனி மாதம் வந்தால்தான் உங்களுக்கு வெயிலே தெரியும்.
ஐ மாசி வெயிலே தெரியும்.
அது வரைக்கும் குளிராதான் இருக்கும்.
குளிராதான் இருக்கும்.
அப்படி குளிர் என்று பாராமல் மழை என்று பாராமல் நாம் நாடகத்தை காண வேண்டும் என்பதற்காகவே இந்த ராணிப்பேட்டை மாவட்டம் என்ன தெரியுமா?
ஆமா ஆமா ஆமாங்க. ஆமா.
இது வேலூர் மாவட்டத்தில் பிரித்த மாவட்டம். இது ராணிப்பேட்டை மாவட்டம், அரக்கோண வட்டம், ஆராஞ்சி என்று சொல்லக்கூடிய புண்ணிய கஷேத்திரம்.
ஓ, ராணிப்பேட்டை மாவட்டம், அரக்கோண வட்டம். ஆமா
இந்த புண்ணிய கஷேத்திரத்திலே தமிழர் திருநாள், தாய் திருநாள், அதிலே மாட்டு பொங்கல்.
ஆமா ஆமா. மாட்டுப் பொங்கல்.
ஏன் தெரியுமா?
ஏன்
நம்மளோடு இன்பத்திலும் துன்பத்திலும் கலந்து உழவு.
ஆமா.
இந்த நாடகம் எதுக்கு தெரியுமா?
இல்ல இருங்க, எங்கேயும் அவன் சிவ சிவான செல்லு வச்சிருந்தா அது பாட்டு வந்து புடிங்கின்னு போயின்னு இருக்குது. கண்ணெல்லாம் போட மாட்டேடா நீ.
இந்த மாட்டு பொங்கல் ஏன் தெரியுமா?
மாட்டு பொங்கல் ஏங்க?
உழவில்லை என்றால் உழவில்லை, விவசாயம் இல்லை என்றால் நாடே கிடையாது, நாடே சுடுகாடாயிடும்.
இல்லை, நாடே இல்லை. ஆமா.
எத்தனை ஜீகள் வந்தாலும் கஞ்சி யார் ஊற்றணும்?
ம்.
விவசாயி தான் ஊற்றணும். அதனால எவ்வளவுதான் நாடு முன்னேறி சென்றால் அந்த விவசாயத்தை காப்பாடுகிற முக்கியமான ஒரு ஜீவன் மாடு.
மாடு.
மாடு இருந்தால்தான் ஏறு விட முடியும்.
ஆமா.
அத்தபடி ஏறு விடக்கூடிய மாட்டுக்கு நன்றி செலுத்தும் விதமாகவே மக்கள் எல்லோரும் கொண்டாடக்கூடிய இந்த பொங்கலுக்கு மாட்டு பொங்கல்.
மாட்டு பொங்கல்.
இந்த மாட்டு பொங்கலிலே நம்மளை கொண்டு வந்து எங்க விழுப்புரம் மாவட்டம், திண்டிவன வட்டம், ஆவணிப்பூர் ஸ்ரீ மகேஸ்வரி நாடகத்தை கொண்டு வந்து ஓரிரு நாடகமாக மக்கள் கண்டுகளிக்க வேண்டும்.
விழுப்புரம் மாவட்டம். ஆமா. கொண்டு வந்து நாடகம் கொடுத்த வேலை என்ன காலை கிளப்பிட்டார். உட்கார்றாரு அவர்.
அப்படி சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
ஆமாங்க.
ஒரு நாடகம் நாங்கள் கேளிக்கை, துன்பம் வரும், இன்பம் வரும், எல்லாவற்றையும் சகித்துக் கொண்டு பார்த்து கொண்டிருக்கிற மக்களுக்காக நாம் நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
கேளிக்கை. ஆமா ஆமாங்க.
அப்படி அற்புதமான வேலையை தந்தையும் தாய் பார்க்க வேண்டும்.
வேலையிலே ஆமா.
எந்த நாடு?
இதுதான் நான் சொல்ல, நீயே சொல்லு.
நாடா இதுதான் எடுக்கிறீங்க. எந்த நாடு?
இதுதான். ஆனா நீ சொல்லு.
ஏண்டா நாட்டுல வேலை செய்யற ஒரு காவல்காரன், நம்ம எந்த இடத்துல வேலை செய்யறோம், யாருக்கு வேலை செய்யறோம்?
ஆமா. ஆ எனக்கு தெரியுமா எந்த நாடுன்னு? ஐயா எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க?
என் சம்பளம்டா 850 ரூபா சம்பளம்.
850 ரூபா சம்பளம். 850 ரூபாயில ஒரு 425 ரூபாய் கொடுத்தா நாட்டு பேர் சொல்லுவேன்.
பாதி சம்பளத்தை கேட்கறேன்.
ஆமா.
பாதி சம்பளத்தை உங்க கொடுத்துட்டு நான் என்ன பண்ண முடியும்?
சரி, அவ்வளோ வேணாம், ஒரு 325.
சுச்சித்திலே வரியாடா?
நாட்டு பேர் சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
ஏய், உங்ககிட்ட 325 ரூபா நான் கொடுத்துட்டா என் குடும்பம் என்ன ஆகுது?
ஆ ஆ
என்ன நம்பி இருக்கிறாங்களே தாய் தந்தையெல்லாம்.
அது உண்மை. சரி, அது கூட வேணாம், ஒரு 225 ரூபாய் கொடு.
என்னடா 5 ரூபாயிலே வந்துட்டு இருக்க? உன்னை கேட்டா 250 கேள், இல்லை 300 கேள், 200.
சரி, அந்த 5 ரூபாய் கூட வேணாம், கடைசியா 200 ரூபாய் கொடுப்பா காலையில பிளாக்ல.
ஏய், இன்னைக்கு அரசு விடுமுறை.
பரவாயில்ல, நாங்க ஸ்டாக் வாங்கி வச்சு பிளாக்ல ஓட்டுவோம்.
அப்படியா?
ஆமா.
சரி, உன் விருப்பம் என் விருப்பம்.
யார் இதெல்லாம் மூல காரணம்னு கேளு.
யாரு?
மாசம் மாசம் 150 ரூபா போட்டு மாரி மூஞ்சி வச்சுருக்கிறான் பாரு, இவன் தான் முக்கியமான காரணம்.
டேய், என்னோட நாட்டு எனக்கு தெரியாதா?
சத்தியபுரி நாடு.
சபாஷ். டேய், நீதி நெறி மாறாமல், நீதி நெறி மாறாமல் சத்தியவழி செங்கோலை கரத்திலே தாங்கி நாட்டு மக்களை கண் இமை எப்படி காத்து வருகிறதோ அது ஒன்று காத்து வரக்கூடிய என்னுடைய தந்தை.
அந்த பழக்கம் இல்ல, நீதி நெறி மாறாமல். ஆமா ஆமா.
ஏய், நாட்டு மக்களை இல்லை என்று சொல்லாமல் வாரி வாரி கொடுக்கின்ற வள்ளல்.
அட கம்முனு வாயை மூடுங்க.
என்னடா என்ன?
பப்பா வாரி வாரி கொடுக்குறாரா? கம்முன்னு இருங்க. வேலை செய்யற எனக்கு தெரியாதே.
அடடே,
அவர் வாரி கொடுத்துருவரா?
வரும்போது கூட ஒரு பானிபூரி கேட்டேன், வாங்கி தரல உனக்கு.
அட கம்முன்னு இருங்க. நீ வேற கம்முன்னு இரு.
என்னடா நீ எதை கேட்டா அவர் எது தரல?
அவர் நான் கேட்டா தரவே மாட்டாரு. ரெண்டு ஆன்ஸ் பாக்கெட் வாங்கி குடியானா தரல.
போனாலும் ஆண்டியே வா. கண்டா பள்ளி மாணவர்கள் நாடகம் பார்க்கறாங்க.
ஆமா
மது பழக்க நாட்டை ஒழிக்க வேண்டும், பொய்களை போதைப் பொருளை ஒழிக்க வேண்டும் அப்படி என்று இந்த அரசு போராடி கொண்டிருக்கிறது.
ஆமா, ஒழிக்க வேண்டும். ஆமா,
அந்த நேரத்தில் வந்து ஆன்சை பத்தி பேசுறியா? பேசலாமா?
அதான முக்கியம் நமக்கு. அடிக்க மாட்டேன் சொல்லிட்டு அடிச்ச பத்தியா? உள்ள ஆன்ஸ் கேட்கும் போது அடிக்க மாட்டேன் தானே சொன்னேன். ஆன்ஸ் கூட, ஆன்ஸ் கூட
டேய், யாருக்கிட்ட யாருக்கிட்ட கேட்கிற?
அண்ணரே, உள்ள ஆன்ஸ் கொடுப்பானா கொடுக்க மாட்டானா?
டேய், நேரமாய் கொண்டிருக்கிறது.
அவன் என்னமோ சாவுட்டு வந்த மாதிரியே உக்காந்து கிடக்குறாங்க.
டேய்,
பக்கத்துல ஒரு பொண்ணு தெரியாத தடை
தோளுக்கு மேல் தோழன் வளர்ந்து விட்டார். மகன் வந்த பிறகு தந்தைக்கு வேலை இல்லை.
ஆமா.
அதனால்தான் என்னை பேச விட்டு விட்டு அடை பார்த்து கொண்டிருக்கிறார்.
ஓ இருக்கட்டும். ஒரு பாச பிணைப்புக்குள் நாங்கள் மூவரும் ஒன்றாகி விட்டோம்.
எனக்கு தேவையில்ல பாச பிழைப்பு, எங்கள் மூவருக்கு தான் பாச பிழைப்பு.
சரி, நீங்க மூணு பேருமே அடிச்சு நவுத்துங்க.
அப்பா, உங்கள் அழகான என் தந்தை முகத்தை பாருடா.
அடடா,
ஆயிரம் சூரியன் ஒன்றாக சேர எப்படி ஒளி கொடுக்கும்?
சத்தியமா அதான் சூரியன் நிக்குது கொப்பா மூஞ்சி. 1000 சூரியன் என்னவா?
அப்பா, அப்பா, சிந்திய பெண்மணி சிப்பியில் முத்தாட்சி என் கண்ணம்மா.
கண்ணம்மா சேலாடும் கண்ணில் பாலூரும் நேரம் செவ்வானம் எங்கும் பொன் தூவும் கோலும்.
சிந்திய வெண்பனி சிப்பியில் பூத்தாச்சி என் கண்ணம்மா, சிந்திய சிப்பியில் பூத்தாச்சி.
பெண் என்னும் வீட்டில் கண்மூடி பார்த்தேன்.
நீ செய்த யாகம்
அன்பென்னும் மாற்றில் நீராடும் நேரம் இன்னும் இன்னும் இன்றைக்கும் என்றைக்கும் இன்பத்தை வர்ணிக்கும் என் உள்ளம் சொர்க்கத்தில் கன்னட காவிய நாயகனே,
நாயகனே,
என்னுயிர் தேசத்து காவலனே,
மன்மத தேசத்தில் காவலனே,
மழை தூவிடும் நானுடைய மகனே.
சிந்திய வெண்பனி சிப்பியில் பூத்தாச்சி என் கண்ணம்மா, நீ என் மனம் பித்தாச்சி.
ஏழைகள் வீட்டில் நீ செய்த யாகம் இங்கே சொல்வேன்.
எங்கள் வீட்டில் நீ செய்த யாகம்
காலங்கள் தோறும் காக்கும் என் பிள்ளை தன்னை இங்கே சொல்வேன். வீட்டுக்கும் நாட்டிற்கும் நான் பாடும் பாட்டிற்கும் எட்டிக்கும்
நாட்டிற்கும் நான் பாடும் பாட்டிக்கும்
எட்டிக்கும் என் இன்ப கூட்டுக்கும் நல்ல காவிய நாயகனே,
காவிய நாயகனே,
என்னுயிர் தேசத்து காவலனே,
மன்மத தேசத்து காவலனே,
ஓவிய கார்முகிலாய் மழை தூவிட மானுட என் மகனே. இந்திய
வெண்பனி சிப்பியில் பூத்தாச்சி கண்ணம்மா, என் மனம் பித்தாச்சி.
கண்ணம்மா சீராடும் கண்ணில் செவ்வானம் எங்கும் பொன் தூவும் கோலும்.
சிந்திய வெண்மணி சிப்பியில் பூத்தாச்சி கண்ணம்மா, மனம் பித்தாச்சி.
அம்மா அப்பா
ஆமா அப்படிலாம் இல்லப்பா. ஏன் தப்பா பேசுறீங்க? அவங்க ரெண்டு பேரும் அடிமை எல்லாம் கிடையாது.
இருங்க. நானும் என் தாயும் கட்டிப்பிடித்து அன்பை பரிமாறும் பொழுது அந்த அண்ணன் என்ன சொன்னாரு?
ஆ ஆ ஆமா. ஆ
நீ என்ன சொன்னாரு?
அவர் என்ன சொல்றாரு?
என்ன சொன்னாரு?
அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா அப்படியே ஆம்படியா பொண்டாடி மாதிரியே இருக்குது. அதுக்கு நான் சொல்லிட்டேன், அவருக்கு விலக சொல்லிட்டேன்.
நீ என்னன்னு சொன்ன?
அவங்க ரெண்டு பேரும் ஆம்படியா பொண்டாட்டி இல்லைங்க, புருஷன் பொஞ்சாதி.
விளக்கறியா அப்படியே?
நான் சூச்சி முன்னாடி பத்திரமா வைக்கிறேன்.
அம்மா அப்பா, உங்கள் இருவர் பாதங்கள் பன்னீரால் கழுவி, பன்னீரால் நீராடி, பட்டு துணியால் துடைத்து, கோங்கு இருவாட்சி முல்லை பாரிஜாதம் மல்லி ரோஜான்னு சொல்லக்கூடிய மலரெல்லாம் பறித்து வந்து அழகான பாதங்களை வைத்து அன்போடு வணங்குகிறேன். என் ஆசையோடு வாழ்.
உள்ள எவ்வளவு அழகா வந்துக்கிறான்.
எப்படிதான் வாழ்த்துவாங்க?
நான் வாழ்த்துறேன். அப்புறம் போங்க.
அப்பா
இப்போ ஒரு பேச்சுக்கு நான் தான் மன்னர்.
மன்னர் நீ, நான் உன்னுடைய பக்கத்துல
ஏன்னா பாட்டி காட்டல ஒரு பேச்சுக்கு.
பேச்சுக்கு
இப்ப நான் மன்னர்னா இது யார் பொண்டாட்டியா?
உன்னுடைய மனைவிதான்.
பாட்டிட்டியா? ஏய்,
கதைக்கு கதைக்கு
நான் தான் மன்னரியா? நீ சூத்த வாய சேர மூடின்னு இருக்கணும். ஏய், ஒருத்த வாடி இந்த பக்கம். வாடிய அடி போமால இட்லி போட்டா சூத்திய. நான் வாழ்த்துற மாதிரி. நீங்க யார் தெரியுமா? காவல்காரன். காவல்காரன், காவல்காரன், எதிரி ஜாதி கீழே போடாத. ஆத்தம் தச்சு முன்னாடி போடு. ஓடு, நான் வாழ்த்துறேன் பாரு. யார் மன்னர்?
நாங்கள் தான் மன்னர். இவர் தங்களுடைய மனைவி, நான் உங்களுடைய பிள்ளை.
நீ ஏன் போல? என்னுடைய பிள்ளைப்பா. என்ன?
இந்த உலகத்தில் எத்தனையோ மொழி இருக்குது.
ஆமா,
எந்த மொழிக்குமே இலக்கணம் கிடையாது.
கிடையாது.
இந்த உலகத்தில் இலக்கணம் கொண்ட ஒரே மொழி இறை மொழி.
மொழி, இறை மொழி,
எல்லோராலும் பேசப்படும் முதல் மொழி, ஆதியில் தோன்றிய மொழி, முதன் முதலாக குரங்கிலிருந்து மனிதன் வந்தான் என்று சொல்றாங்களா?
முதல் மொழி, மொழி. ஆமா.
அப்பேற்பட்ட குரங்கிலிருந்து வந்த மனிதன் பேசிய முதல் மொழி இந்த தமிழ் மொழி.
இல்ல, நீங்க எப்பேற்பட்ட கருத்து சொல்றீங்க? அங்க ரெண்டு பேரும் பட்டாணி காட்டிக்கிறானுங்க. எதிரிலே உட்காந்து போறான்.
அதனாலதான் ஒரே ஒரு எழுத்து மாற்றி பேசினாலும் அதனுடைய முறை மாறிவிடும், அர்த்தம் மாறிவிடும், வாசனையும் மாறிவிடும்.
ஆமா, ஆமா, மாறிடும், மாறிடும்.
அதனாலதான் தமிழை பேசும்போது ஒழுங்கா பேசணும்.
ஒழுங்கா பேசணும்.
இன்னைக்கு தமிழ் எங்க வாழ சொல்லு?
எங்க வாழுது?
டேய், பள்ளிக்கூடத்துக்கு சென்றால் ஆங்கிலமாகிவிட்டது.
ம், ஆமா ஆமா
அரசாங்கத்துக்கு சென்றால் இந்தி மொழி ஆயிடுச்சு.
ஆமா, ஆயிடுச்சு.
அமரக இந்தியாக அப்படி ஆயிடுச்சு.
என்னப்பா ரயில்வே ஸ்டேஷன்ல சம்சா வித்தா மாதிரி சொல்ற?
தமிழ் பேசக்கூடிய ஒரே இடம் இந்த நாடக மேடை மட்டும்.
ஆமாங்க.
அதனால் நமக்கு தெரிந்த ஒரு சில தமிழ் வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிறோம்.
ஆமா ஆமா ஆமா.
அதை செவி கொடுத்து கேட்க வேண்டும்.
கேட்கணும். அமைதி அமைதி.
அதனால இங்க பேசும்போது உச்சரிப்பு மாறாமல், தமிழ் மொழிக்கு பங்கு நேராமல் ஒழுங்கா பேசணும்.
ஆமா ஆமா. நான் பேசுறேன் பாருப்பா. யாராங்க காவல்?
யாரா காவலா?
என்னடா என்னடா டேய் இப்ப நான் மண்ணில் உங்க அப்பா இல்லைன்னா மொத்த சூழ்ந்த கீச்சிருவேன்.
அப்பா
வாடி இப்படி. நான் யார் உனக்கு? நான் யார் உனக்கு? அப்ப வீட்டுக்காரன் இல்லையா? நான் இது போகாக்குறியா?
ஏப்பா, கணவர் வீட்டுக்காரர் புருஷன் எல்லாம் ஒரே அர்த்தம் தான்.
எல்லாம் ஒரே இடம்னா வேலை அண்ணே பார்த்துனுக்குற. இந்த ஊரு மருவ பொண்ணுடி அவரு. அவரை வச்சுக்கலான்னு பாக்குறியா? தலைவர் அவங்க மச்சான் அவங்க அத்தா அட்டு போட்டுவாரு உன்ன.
டேய், அது மட்டும் கிடையாது. அது யார் தெரியுமா?
யார்?
எப்பேற்பட்ட தெரியுமா?
எப்பேற்பட்டவர்?
காலம் சென்ற கலியுக கர்ணன். யார் வந்தாலும் இல்லை என்று சொல்லாமல் வாரி வாரி விட்டு சென்ற மாபெரும் மனிதர், புண்ணிய கோட்டுக்கு வறுமை உப்பு நாயகன், அன்பு தலைவர் கேப்டன், அவருடைய உண்மையான விசுவாசி, தேசிய முற்போக்கு திராவிட கழகம், ஆர்பேட்டை.
ஆமாம். ஆர்பேட்டை.
ஆர்பேட்டை என்ன?
என்னங்க
ஆர்பேட்டை என்ன?
தெரியலையே.
ஆர்கே பேட்டை சுருக்கி இது ஆர்பேட்டை.
ஓ,
ஆர்பேட்டை ஒன்றியம் வீரநாத்தூர் கிராமம்.
வீரநாத்தூர் கிராமம்.
அங்கு வாழக்கூடிய பா வேலு.
ஏன்னா உங்க ஊர்ல லான்ச் கிடைக்கும்?
நாட்டில் எந்தெந்த ஊர்லயே இருக்குது, அதை விட கேட்ப.
கிடைக்கல, நான் தான் அவர் கேட்டு தெரிஞ்சுக்கினேன்.
புரட்சி கலைஞர் கேப்டனுடைய பாடலை பாராட்டி இந்த நாடகமன்றத்துடைய நாடகமன்ற உரிமையாளர், இதை விழுப்புரம் மாவட்டம் திண்டிவன வட்டம் ஆவணிப்பூர் கிராமத்தை சேர்ந்த ஆசா சிலம்பரசன் எனக்காக 501 ரூபாய் அன்பளிப்பு செய்திருக்கிறார்.
ஆமா. ஆமா. விழுப்புரம் மாவட்டம். ஆமா. அடி செருப்பால் அடி. 501 ரூபாவா? 501 ரூபாவா? அந்த பாட்டு 501 ரூபா கொடுத்தா அதில் மிளகா சொல்லுவாங்க, காசுக்கு தான் வீட்டுல இருக்குதா இல்லையா? நீ என்ன தின்னு வாடியா?
டேய், நேரமாய் கொண்டிருக்கிறது.
இப்ப நான் வாழ்த்துற மாதிரியா?
அப்பா, உங்கள் மகனை அன்போடு நீங்கள் வாழ்த்த வேண்டும்.
மகனே முட்டி போடுப்பா.
போடுவா?
என்ன உன்னை பெத்தவன் நானு, இவளுக்கு புள்ள கொடுத்தவன் நானு.
சரி அப்பா, உங்கள் பாதங்களை தொட்டு
முட்டி போட்டு வேணாம் மாட்டேன். புள்ள வச்சுக்கிறேன். முட்டி போட்டாலும் போட மாட்டேன்டா. இப்ப யாரு பட்டு காலையில நின்னுக்கிறான்? வச்சுக்கிறேன்.
அப்பா, உங்கள் பாதார கமலங்கள் இந்த கட்டு முத்து தட்டு நான் அன்போடு வணங்குகிறேன்.
ஆ. இப்ப எப்படி வாழ்த்தணும் தெரியுமா? நான் வாழ்த்துறேன் பாரு. நீராரும் கடலும் பெற்ற நிறமடந்த கெடிலொழுகும் வர்றா குட்டி. சீராரும் வதன மன திகழ் பரத கண்டமெதில் தெக்கணமும் மதித்திலென்ற திராவிடங்கள் இரு நாளும் ஏற்றி செய்யும் புகழ் மன.
ஏய், நீ பாடிய பாடல் என்ன பாடல் தெரியுமா?
என்ன?
தமிழ் தாழ் வாழ்த்து.
அதான் நானும் பாடினேன். உங்க அப்பா மேல நல்லா இருப்பா, ஏன் இருப்பா அப்படின்னு சொன்னாங்க.
அட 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 அட, சிறப்பான அறிவாளி நீ.
என்ன? நான் வயிற்றுக்கு சோறு துண்டா நான் பாடுறேன்.
நாங்க என்னடா சாப்பிட்டு?
நீங்க பீ துண்டுறீங்க நான் சொன்னேன். ஓய், என்ன உங்க அப்பா அவன் பேர் கோவப்படுறான்?
தாய், என் நடத்த காரணம் என்ன தாய்?
எதற்காக தெரியுமா?
அது எதற்காக?
எனக்கோ வயது முதிர்ந்து விட்டது.
அதனால் அவன் பிளாக்ல சரக்கு வைக்கும் போது போலீஸ்காரன் வந்தா ஓட முடியல. நாளைல இருந்து நீ பிளாக்ல சரக்கு வைக்கணும், அதானே?
ஏண்டா, யாரை பார்த்து சொல்ற? பத்து போக மாட்டான். மத்தவா, வயது முதிர்ந்து விட்ட காரணத்தால் இந்த நாட்டின் பொறுப்பை ஏற்று நீ முடிசூட்டு நாட்டு மக்களை அரசாள வேண்டும்.
அப்பா, அதனால்
என்னுடைய கோரிக்கை, என்னுடைய ஆசை.
அடடடடடடா. அப்பா, வேண்டாம் என்று சொன்னால் தங்கள் வார்த்தையை தட்டி கழிப்பதாக அர்த்தம். வேண்டும் என்று சொன்னால் ஓஹோ, அப்பன் எப்ப விட்டு கொடுப்பான், நாமளோட காத்துக் கொண்டால் என்று பல பேர் பேசுவார்கள்.
கண்டிப்பா.
ஆனால் தங்கள் விருப்பமே என் விருப்பம். இருந்தால் ஒருவேளை நான் மணிமுடி சூட்டுகிற நாள் சிறப்பான நாளாக இருக்க வேண்டும். ஆடல் பாடல் வான வேடிக்கைகள் மாவிளை தோரணங்கள் மரகத கலசங்கள் மா கோலமிட்டு நாடு விழா கோலம் இருக்க வேண்டும்.
ஆமா. கண்டிப்பா. கண்டிப்பா. அன்னைக்கு உனக்கு மணிமுடி சூட்டுற அன்னைக்கு உங்க அப்பாவை பச்சை கீத்துல படுக்க வைக்கிறான். விழா கோலமா இருக்கும் அப்பதான்.
ஏய், நான் வந்து விட்டேன், தாயை பார்த்து விட்டேன், தந்தையை பார்த்து விட்டேன்.
ஆ. ஆமா. ஆமா. ஆமா.
எங்க நாட்டில் உத்தமராக இருக்கக்கூடிய ஒரே ஒருவர் யார்?
ஆ.
என் நாட்டுடைய அமைச்சர்.
அமைச்சர்.
விசைப்படிங்களா?
தோ.